ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதேருத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத்பாகவதம்.Canto,1,Chapter8. குந்தி மகாராணியின் பிரார்த்தனைகள், பதம் 14. அந்தகஸ்தக சர்வபூதானாம் ஆத்மா யோகேஸ்வரோ ஹரிஹி ஸ்வமாயையா ஆவ்ருணோத் கர்ப்பம் வைராட்யாக குரு தந்தவே. டிரான்ஸ்லேஷன். பரம யோக சக்திகளுக்கும் இறைவனான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் எல்லோருடைய இதயத்திலும் பரமாத்மாவாக இருக்கிறார். அவ்வாறாக குருவம்சத்தின் சந்ததியை காப்பாற்றுவதற்காக தமது சுய சக்தியினால் அவர் உத்தரையின் கர்ப்பத்தை மூடிவிட்டார். Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. பரமயோகியான பகவானால் அவரது விரிவங்கமாகிய பரமாத்ம அம்சத்தினால் ஒரே நேரத்தில் அனைவரது இதயத்திலும் மட்டுமல்லாமல் அணுக்களுக்குள்ளும் வசிக்கிறார். ஆகவே உத்தராவின் உடலுக்குள் இருந்து கொண்டே குரு மகாராஜனின் சந்ததியான பரீட்சித் மகாராஜனை காப்பாற்றுவதற்காக உத்தராவின் கர்ப்பத்தை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் மூடிவிட்டார். பாண்டு மகாராஜனும் கூட குருவம்சத்தில் பிறந்தவரே ஆவார். திருதராஷ்டிரர் மகன்கள் மற்றும் பாண்டுவின் மகன்கள் ஆகிய இருவருமே குரு மகாராஜனின் அதே வம்சத்தை சேர்ந்தவர்களே ஆவார்கள். ஆகவே அவ்விருவருமே பொதுவாக குருக்கள் என்றே அழைக்கப்பட்டனர். ஆனால் அவ்விரு குடும்பங்களுக்கும் இடையில் கருத்து வேற்றுமை ஏற்பட்ட போது திருதராஷ்டிரரின் மகன்கள் குருக்கள் என்றும் பாண்டுவின் மகன்கள் பாண்டவர்கள் என்றும் அழைக்கப்பட்டனர். திருதராஷ்டிரரின் மகன்கள் மற்றும் பேரன்கள் ஆகிய அனைவரும் குருக்ஷேத்திர போரில் கொல்லப்பட்டனர் என்பதால் அந்த வம்சத்தின் கடைசி மகன் குருக்களின் மகன் என்றே அழைக்கப்பட்டார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத்பாகவதம்.Canto,1,Chapter8, பதம் 14 ஸ்ரீமத் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. பதம் 15.
யத்யபி அஸ்திரம் பிரம்மசிரஸ் து அமோகம் ச அப்ரதிக்ரியம் வைஷ்ணவம் தேஜ ஆசாத்ய சமசாம்யத் பிருஹூத்வக. டிரான்ஸ்லேஷன். சௌனகரே, அஸ்வத்தாமனால் விடப்பட்ட இணையற்ற பிரம்மாஸ்திரத்தை தடுக்கவோ வெல்லவோ அல்லது முறிக்கவோ முடியாது என்ற போதிலும் விஷ்ணுவின் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் பலத்தினால் எதிர்க்கப்பட்ட பொழுது அது தடுக்கப்பட்டு முறியடிக்கப்பட்டது. Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. Brahmajothi அல்லது தெய்வீகமான ஒளி பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை சார்ந்துள்ளது என்று ஸ்ரீமத் பகவத்கீதை கூறுகிறது. அதாவது சூரிய ஒளி சூரிய வட்டத்திலிருந்து வரும் சூரிய கதிர்கள் என்பதைப் போலவே பிரம்ம தேஜஸ் எனப்படும் பிரகாசமான ஒளி பகவானிடமிருந்து தோன்றும் கதிர்களாகும். அதை போலவே இந்த பிரம்மாஸ்திரமும் கூட பௌதீக முறைகளால் தடுக்கப்பட முடியாதது என்றாலும் அதனால் பகவானின் உன்னதமான பலத்தை வெல்லவே முடியாது. அஸ்வத்தாமனால் விடப்பட்டதான பிரம்மாஸ்திரம் எனப்படும் ஆயுதம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரால் அவரது சொந்த சக்தியால் தடுக்கப்பட்டு முறியடிக்கப்பட்டது. அதாவது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பூரணமானவர் என்பதால் அவர் வேறொருவரின் உதவிக்காக காத்திருக்கவில்லை என்பதே இதன் கருத்தாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் Canto 1,Chapter 8, பதம் 15 பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. பதம் 16. மாமம்ஸ்தா ஹி ஏதத் ஆச்சரியம் சர்வ ஆச்சரியமயே அச்யுதே யா இதம் மாயையா தேவ்யா ஸ்ருஜதி அவதி ஹந்தி அஜக. டிரான்ஸ்லேஷன். பிராமணர்களே, அதி அற்புதமானவரும் குறையற்றவருமான பரமபுருஷ பகவானின் செயல்களில் இந்த செயல் மிகவும் அற்புதமானதென்று நினைக்க வேண்டாம். பகவான் பிறப்பற்றவர் என்ற போதிலும் அவர் தமது சொந்த தெய்வீக சக்தியினால் எல்லா பௌதீக பொருட்களையும் காத்து அளிக்கிறார். Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. ஜீவராசிகளின் சிறிய மூளைக்கு பகவானின் செயல்கள் எப்பொழுதும் புரியாத புதிராகவே உள்ளன. பரமபுருஷரால் முடியாதது எதுவும் இல்லை. அவரது எல்லா செயல்களும் நமக்கு அற்புதமானவையாகவே உள்ளன. இவ்வாறாக அவர் எப்பொழுதும் நமது கற்பனையின் எல்லைக்கு அப்பாற்பட்டவராகவே இருக்கிறார். பகவான் சர்வ சக்தியும் பூரணத்துவமும் கொண்ட முழு முதற் கடவுளாவார்.
பகவான் சர்வ பூரணத்துவம் கொண்டவராவார். ஆனால் நாராயணர், பிரம்மா, சிவன், தேவர்கள் மற்றும் பிற ஜீவராசிகள் ஆகிய அனைவரும் அத்தகைய பூரணத்தில் வெவ்வேறு விகிதங்களை மட்டுமே பெற்றுள்ளனர். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு சமமானவரோ அவரை விட உயர்ந்தவரோ ஒருவரும் இல்லை. அவர் இணையற்றவர் ஆவார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத்பாகவதம்.Canto,1,Chapter8, பதம் 16 ஸ்ரீல பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. பதம் 17. பிரம்ம தேஜோ வினிர்முக்தைர் ஆத்மஜைக சக கிருஷ்ணயா பிரயாண அபிமுகம் கிருஷ்ணம் இதம் ஆக பிரதாசதி. டிரான்ஸ்லேஷன். இவ்வாறாக பிரம்மாஸ்திரத்தின் வெப்ப கதிர்களிலிருந்து காப்பாற்றப்பட்டதும் பகவானின் விசுவாசமுள்ள பக்தரான குந்தியும் அவளது 5 மகன்களும் மற்றும் திரௌபதியும் வீடு திரும்ப தயாராகியிருந்த பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பார்த்து பின்வருமாறு கூறினார்கள். Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் குந்தி தேவிக்குள்ள தூய பக்தியினால் அவள் இங்கு சதி அல்லது கற்புடையவள் என்று அழைக்கப்படுகிறாள். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் குந்தி மகாராணி செய்த பின்வரும் பிரார்த்தனைகளில் அவளது மனம் இப்போது வெளிப்படுத்தப்படும். பகவானின் கற்புடைய பக்தரொருவர் ஆபத்திலிருந்து விடுபடுவதற்கும் கூட தேவர்களிடமோ அல்லது வேறெந்த ஜீவராசிகளிடமோ செல்வதில்லை. பாண்டவர்களின் குடும்பத்தினர்கள் அனைவரும் ஆரம்பத்திலிருந்தே இந்த இயல்பைதான் கொண்டிருந்தார்கள். ஸ்ரீ கிருஷ்ணரை தவிர வேறெதையுமே அவர்கள் அறிந்திருக்கவில்லை. எனவேதான் பகவானும் கூட எல்லா விஷயங்களிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் அவர்களுக்கு உதவி செய்ய எப்போதும் தயாராகவே இருந்தார். அதுவே பகவானின் தெய்வீக இயற்கையாகும். பக்தனின் சரணாகதிக்கேற்ப அவர் பதிலுபகாரம் செய்கிறார். ஆகவே குறையுடைய ஜீவராசிகளிடமோ அல்லது தேவர்களிடமோ ஒருவர் உதவியை நாடி செல்லக்கூடாது. ஆனால் தமது பக்தர்களை காப்பாற்றும் தகுதியுள்ளவரான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் இருந்துதான் ஒருவர் எல்லா உதவிகளையும் எதிர்பார்க்க வேண்டும். அத்தகைய தூய பக்தரொருவர் ஒருபோதும் பகவானிடம் உதவி கேட்பதில்லை. ஆனால் பகவான் எப்பொழுதும் தாமாகவே அதை செய்ய ஆவல் கொண்டவராக இருக்கிறார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத்பாகவதம்.Canto,1,Chapter8, பதம் 17 ஸ்ரீல பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரி போல்.